ஏய் நீ, என்ன பெரிய ரகசியம்? என்னது? என்ன நடக்குது அங்க? ஹீரோவை சுத்தி ஃபுல்லா ஆறா சூழ்ந்திருக்கிறது அவன் கண்ணுக்கு. நம்ம ஹீரோ ஒரு கொடூரமான காட்சியை கொடுக்கறான். அதனாலேயே அவன் பயத்துல பேப்பரை போட்டுறான். நான் ஜெயிச்சனா? <laughs> ஓ மானே! ச்சே, வேற வழி இல்ல போல இருக்கே. வாக்குறுதி வாக்குறுதி தானே. அப்புறம் அது நாம அவனை நிறுத்த வேண்டாமா? அவனை சும்மா போக விடுறது சரிதானா? அந்த படு பாவி ஹீரோவை பின்தொடர்ந்து போறாங்க அவனோட கதை முடிச்சு கட்டுறதுக்கு. வேண்டாம், போகாதீங்க முட்டாள்களா, அவனை பிடிங்க. ஏ குண்டா, நில்லு. என் குரல் அது வெளியே வரலையே. பார்த்தா பவர்ஃபுல்லான ஆறா வெளியிருந்து அப்படியே பீச்சுக்கிட்டு அடிக்குது கதவு உள்ள வரையிலும். அவனால அசைந்து வரக்கூட முடியாம கொஞ்சம் கொஞ்சமா நடந்து வந்து கதவு வெளியே பாப்பா. அப்படி பார்க்கும்போது அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸா வெளியே புலி இருக்கும். அவன் யோசிப்பான், இது எங்கிருந்துடா வந்துச்சு அப்படின்னு. இப்ப அந்த புலி சொல்லும், வாங் ஆக், யமனின் கை, அது நீதானே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ தான் புலிய மாதிரி எல்லாத்தையும் அடிச்சு கொன்னு இருக்கான் போல. உன் வாக்குறுதியை காப்பாத்து. என்னது? அவ்வளோதான், நம்ம யாமாவுக்கு கை காலெல்லாம் ஓடாது, ஒரு பைத்தியக்கார மாதிரி ஆயிடுவான். அப்படியே அதே இடத்துல சரிந்து விழுந்துருவான். அப்படியே அடுத்த நாள் காட்டுகிறார்கள். எல்லா வெள்ளை மண்டை ஓடுகளும் பிடிபட்டு விட்டனவா? எங்கே கேட்டா இதை? நான் மாஜிஸ்ட்ரேட் அலுவலகத்திற்கு ஒரு வேலை விஷயமாக போயிருந்தேன். அங்கே என் கண்ணால் பார்த்தேன். அடடா, நம்ம படைகள் ரொம்ப திறமையானவர்களாக இருக்கணும் அந்த கொடூரமான குற்றவாளிகளை கைது செய்ய. எனக்கு தெரியும் இல்லையா, அவர்கள் குடிகாரர்களை தொந்தரவு செய்வதைத் தவிர வேறு எதுவும் செய்யவில்லை என்று நினைத்தேன். அவர்களின் திறமைக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை. அவர்களுக்கு ஒரு தகவல் கிடைத்தது. அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்தபோது எல்லாம் முடிந்துவிட்டது. நிஜமாகவா? யார் செய்தது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் கொள்ளையர்கள் மிகவும் மோசமாக சிதைந்திருந்தனர். ஒருவர் கூட சொந்த காலில் நிற்க முடியவில்லை. நீ உண்மையிலே சொல்றியா? ஆமா, அவர்களுடைய தலைவன் குறிப்பாக மோசமான நிலையில் இருந்தான். அவனுடைய நெற்றியில் இருந்த மச்சம் இல்லை என்றால் அவனை அடையாளம் கண்டிருக்க முடியாது. அவன் தன் புத்தியையும் இழந்து விட்டான் போலிருக்கு. ஏனென்றால் படைகள் அவனை கட்ட முயன்றபோது அவன் சண்டையிடவில்லை. ஏதாவது முணுமுணுத்துக் கொண்டே இருந்தான். ஒப்படை, ஒப்படை, என்னையே ஒப்படைக்க வேண்டும்.
இருந்தாலும் பைத்தியம் பிடித்தவன் அவன் மட்டுமல்ல, மற்ற கொள்ளையர்களும் அர்த்தமுன்றியே பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் தலைவன் ராக் பேப்பர் கத்திரிக்கோள் விளையாட்டில் தோற்றதால் அப்படி ஆனார் என்று. என்னது இது? ஸ்டோன் பேப்பர் சீசர் விளையாட்டுல யாராவது இப்படி பைத்தியமாக முடியுமா? அவர்கள் நிஜமாகவே பைத்தியம் பிடித்தவர்கள் போல பேசுகிறார்கள். அவர்கள் எல்லோரும் வேற வேற. ஒருவேளை பிரபு நாமனின் மாளிகையை கொள்ளையடித்ததற்காக கடவுள்கள் அவர்களை தண்டித்திருக்கலாம். அது தெய்வீக தண்டனையா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த அசிங்கமான குப்பைகளுக்கு அது மிகவும் தேவைப்பட்டது. ஸ்டோன் பேப்பர் சீசர் அப்போ அவன் இல்லை, அப்படித்தானே? இந்த முறை அவன் இல்லை என்று உன்னிடம் சொல்லவில்லையா? ஒரு ஈ ஏன் ஒரு சாண குவியலை கடந்து செல்ல வேண்டும்? எவ்வளவு கோபமாக இருக்கிறான் அவன்? ஏனென்றால் ரியாங் ஒரு ஈ அல்ல, அதனால்தான். என்னை பத்தியா? ச்சே, ஒன்னும் இல்ல. உபகரணங்கள் கிடைத்து விட்டதா?
தலைவர் காங். ஆமாம், நான் இதை கேட்கிறேன் ஏனென்றால் ஸ்டோன் பேப்பர் சீசர் விளையாட்டில் உன்னை போல் மோசமான ஒருவரை நான் பார்த்ததில்லை. ஸ்டோன் பேப்பர் சீசர் நிச்சயமாக எனக்கு தெரியும். எப்போதாவது ஒரு ஆட்டத்தில் வென்றிருக்கிறாயா? <laughs> இல்லை, நான் நீர் யானைகள், நாய்கள் அல்லது பன்றிகளுக்கு எதிராக என்று சொல்லவில்லை. நான் எதிரெதிர் கட்டை விரல் கொண்ட விலங்குகளை சொல்கிறேன். வா, அதை சொல். ஏய், என்னை குறைத்து மதிப்பிடாதே. நான் காங் ரியோங், தலைமை டெலிவரி பையன். நான் வென்றிருக்கிறேன். ஒரு முறை மட்டுமல்ல, 2 முறை. அதுவும் சமீபத்தில்தான்.
செய்திறன் வாய்ந்த சேய்மை பெண்மணி என்ற ஒரு செய்திப்பாளர் இருந்தாள். அவள் தன் திறமைகளுக்காக புகழ் பெற்றிருந்தாள். அவளுடைய சக்திகள் மிகவும் அறியப்பட்டிருந்தன. அருகிலுள்ள கிராமங்களை சேர்ந்தவர்களால் மட்டுமல்ல, தொலைதூர கோட்டைகளை சேர்ந்தவர்களாலும் அவள் நாடப்பட்டாள். அகால மரணத்தை எதிர்கொண்ட அவள் தன் நெருங்கிய சீடர்களை தன் படுக்கைக்கு வரவழைத்து தன் குழந்தையை கவனித்துக் கொள்ளும்படி கேட்டாள். அவளை ஒரு சாதாரண பெண்ணின் வாழ்க்கையை வாழ செய்யுங்கள், என்னைப் போல ஒரு கட்டுப்பட்ட வாழ்க்கை அல்ல. இருப்பினும் சேதிப்பாளர் மீதான தங்கள் மோகத்தை கைவிட முடியாமல் அவர்கள் அவள் கேட்டபடி செய்யவில்லை. குழந்தை தெய்வீக பெண்மணி செய்திறன் வாய்ந்த செய்மை பெண்மணியின் அனைத்து அதிசய சக்திகளையும் மரபுரியாக பெற்றவள். குழந்தை தெய்வீக பெண்மணி பற்றிய வதந்திகள் அவளுடைய சீடர்களால் மிகைப்படுத்தப்பட்டு அலங்கரிக்கப்பட்டு செய்திறன் வாய்ந்த செய்மை பெண்மணி உயிருடன் இருந்ததை விட அதிக விசுவாசிகளை ஈர்த்தன. மேலும் அவர்கள் அனைவரும் வெறியர்களாக மாற வழிவகுத்தன. நிலைமை கட்டுப்பாட்டை மீறிச் செல்வதாக தோன்றியதால் கோட்டையின் பிரபு கலக்கமடைந்து அவர்களின் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தி அவர்களின் இயல்பு வாழ்க்கையை தொடங்குமாறு உத்தரவிட்டார். சீடர்கள் உடனே கிளர்ந்தெழுந்தனர். கோபமடைந்த பிரபு தன் படைகளை அனுப்பினார். 8 நாட்கள் கடுமையான போருக்குப் பிறகு கிளர்ச்சி அடக்கப்பட்டது. ஆனால் சில வெறியர்கள் கடைசி வரை சரணடைய மறுத்து அதற்கு பதிலாக கோவிலுக்கு தீ வைத்து தங்கள் உயிரை மாய்த்துக் கொள்ள தேர்ந்தெடுத்தனர். அவர்களுடன் சற்று முன் நடக்க கற்றுக்கொண்டிருந்த குழந்தை தெய்வீக பெண்மணியும். ஒரு குழந்தையா?
என்ன குழந்தை? இங்கே யாரும் இல்லையே. கடவுளே, அது என்னை நிதானப்படுத்தியது. இன்று நாம் வெகு தூரம் செல்ல வேண்டும். ஆனால் இப்பொழுது எனக்கு ஒரு கெட்ட உணர்வு இருக்கிறது. எவ்வளவு நேரம் கழிப்பறையில் இருந்தாலும் எனக்கு எந்த நிம்மதியும் கிடைக்கவில்லை. அந்த வாடிக்கையாளர்கள் ஏற்கனவே சென்று விட்டார்களா? அவர்கள் கொழுக்கட்டைகளை தொடவே இல்லை. ஏய் ஏரன், இந்த கொழுக்கட்டைகளை நீதானே பரிமாறினாய்? ஆமாம். நீ பரிமாறும்போது வாடிக்கையாளர்களுக்கு அருகில் மீண்டும் ஏதாவது பார்த்தாயா? ஆமாம், ஒரு குழந்தை. ஒரு குழந்தையா? இப்போது இல்லை. அவள் அந்த வாடிக்கையாளர்களுடன் சேர்ந்து சென்றாள். நீ கண்டிப்பாக சமையல் அறைக்குள்ளேயே இரு என்று நான் உன்னிடம் சொன்னேனே. பரிமாறுவதற்காக மதுக்கூடத்திற்கு வெளியே வராதே. கொழுக்கட்டைகள் தயாராக இருந்தது. ஆனால் நீங்கள் இல்லை அம்மா. ரியாங்கும் வெளியே இருந்தான். எனக்கு பதட்டமாக இருக்கிறது. என் வயிறு மீண்டும் கலக்குகிறது. குறைந்தது அவர்கள் கொழுக்கட்டைகளை முடித்துவிட்டு சென்றார்கள் இல்லையா? எனக்கு மிகவும் சோர்வாக இருக்கிறது. நாம் ஒரு மது அருந்துவோம். வரவேற்கிறோம். கொஞ்சம் மதுவும் சீக்கிரம் தயார் செய்யக்கூடிய சிற்றுண்டியும் கொண்டு வாருங்கள். சொல்லுங்கள், ஹாங் குடும்ப மாளிகையை பற்றி கேள்விப்பட்டீர்களா? அந்த பேய் வீடா? ஆமாம். இன்னொரு பொட்டி இங்கே. இதோ வருகிறது ஐயா. அந்த இடத்தில் பேய் பிடித்து ஆட்டும் தீய ஆவி அந்த வீட்டில் இறந்த ஹாங் டவுன் பிரபுவின் ஆவி என்று கேள்விப்பட்டேன். அதுதான் சரி. அவர் தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு தெய்வீக ஞானியாக தனியே வாழ்ந்தார். ஆனால் அவர் இறந்த பிறகு அவர் ஒரு பயங்கரமான பேயாக மாறினார். மேலும் அவர் வீடு பேய் பிடித்தது. அவருக்கு மாரடைப்பு வந்து மிகவும் விரைவாக இறந்ததால் ஒரு உயில் கூட எழுத வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதனால் அவர் மாளிகையில் அவர் விட்டுச் செல்ல முடியாத விஷயங்கள் இருக்கலாம். ஹாங் டவுன் பிரபுவால் விட்டு பிரிய முடியாத ஏதோ ஒன்று. ஒரு பெரிய புதையல் அல்லது ஹாங் பிரபுவின் ரகசிய தற்காப்பு கலை நூல்கள் அங்கே மறைக்க வைக்கப்பட்டிருக்கலாம். அதனால் இருக்குமா? அது உண்மை என்றால் சில தைரியமான ஆன்மாக்கள் சென்று பார்க்காது மதிப்புள்ளதாக இருக்காதா? தைரியமான ஹாங் குடும்ப மாளிகையை சுற்றியுள்ள வதந்திகளை கேட்டு நாடு முழுவதும் இருந்து பிரபலமான சாமியார்களும் பேயோட்டிகளும் அனைவரும் பேயோட்ட வந்தவர்கள் அந்த வீட்டிலிருந்து அலறிக்கொண்டு வாயில் நுரை தள்ளி ஓடினார்கள் என்று நீங்கள் தெளிவாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்களா? வாழ்க்கையில் ஒரு தெய்வீக ஞானியாக இருந்த ஒரு மனிதர் ஒரு பேயாக மாறியுள்ளார். அதனால் அவருடைய ஆன்மீக சக்திகள் எவ்வளவு வலிமையாக இருக்கும். நாம் இங்கே ஒரு பெரிய அசுர பிரபுவின் நிலைக்கு கிட்டத்தட்ட ஒரு தீய ஆவியை கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் கூறலாம். இது ஒரு யோசனை. ஆனால் நமது பிரபுவின் ஆவி ஒரு வாரிசை தேடுகிறதா? அவர் தன் தற்காப்பு கலைகளையும் செல்வத்தையும் மரபுரியாக பெற ஒரு பாத்திரமான வாரிசை தேர்ந்தெடுக்கும் அவர் முறையில் சற்று பட்சபாதமாக இருக்கிறார். ஆமாம், சரிதான். அவர் இன்னும் சற்று பட்சபாதமாக இருந்தால் அவர் ஒரு முழு கோட்டையையும் கவிழ்த்து விடலாம். அந்த இடத்திற்குள் நுழையும் அனைவரும் பெரியவர்கள் அணியும் டயப்பர்களை அணிகிறார்கள் என்றும் கேள்விப்பட்டேன். உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு ஒரு இடைவெளி கொடுங்கள். சில மனிதர்கள் எத்தகைய கதைகளை உருவாக்குகிறார்கள். எப்படியாயினும் வாரிசுகளை பற்றியதாகவோ அல்லது சில தனிப்பட்ட நாடகமாகவோ இருந்தாலும் அது விரைவில் தீர்க்கப்படும் என்று நம்புகிறேன். நான் தோட்டத்தை கடந்து செல்லும் எவ்வளவு முறையும் ஹாங் குடும்ப மாளிகையை சுற்றி ஒரு நீண்ட சுற்றுப்பாதையை எடுக்க வேண்டியிருப்பது ஒரு பெரிய தொந்தரவு. சரி நண்பர்களே, இன்னொரு கோப்பை, பிறகு நாம் மீண்டும் செல்வோம். மீண்டும் வாருங்கள் ஐயா. நான் முதலில் படுக்க விடேன். எனவே நீங்கள் இருவரும் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக. இன்று எனக்கு மோசமான நாள். குட் நைட் அம்மா. காங்க்ரியாங், ஹாங் குடும்ப மாளிகை எங்கே இருக்கிறது என்று உனக்கு தெரியுமா? ஏன் அங்கே போக வேண்டுமா? அது மிகவும் தூரம். மேலும் அங்கே செல்லும் சாலை மிகவும் கடினமானது. விரைவான கால்களுள்ள ஒருவர் கூட ஒரு நாளில் அங்கே செல்ல முடியாது. ஒரு கூடம் கொழுக்கட்டைகள் உனக்கு தருகிறேன். சவாரி செய்யுங்கள் அன்பு வாடிக்கையாளர். நான் ஹாங் குடும்ப மாளிகைக்குள் சென்றதில்லை. ஆனால் நான் அதை பலமுறை கடந்து வந்துள்ளேன். பகல் நேரத்திலும் மூடுபனி மிகவும் அடர்த்தியாக இருப்பதால் அப்பகுதியில் வசிக்கும் நமது மக்கள் கூட தொலைந்து விடுவோம் என்ற பயத்தில் அதை அரிதாகவே அணுகுவார்கள். ஒரு கூடம் ஆவி பறக்கும் கொழுக்கட்டைகளையும் சேர்த்து தருகிறேன். எனவே உன் வாயை மூடிக்கொள். எல்லா சத்தத்தினாலும் என் எண்ணங்களை சேகரிக்க முடியவில்லை. நாம் வரும் வரை என் வெறும் வாயை மூடிக்கொள்கிறேன் அன்பு வாடிக்கையாளர். அங்கே அன்பு வாடிக்கையாளர், அந்த மூடுபனி நிறைந்த காட்டுக்குள்ளுதான் ஹாங் குடும்ப மாளிகை அமைந்துள்ளது. ஓஹோ, மற்ற இடங்களில் எல்லாம் தெளிவாக இருக்கிறது. அந்த பகுதி மட்டுமே இவ்வளவு மூடுபனியாக? அது ஆபத்தானது. ஐயா, இந்த அம்பை எய்தும் முன் உங்கள் இலக்கு மனிதனா என்று நீங்கள் சரிபார்த்திருக்க வேண்டும். ஆமையா, நீங்கள் சொல்வது சரி. நான் உங்களை ஒரு மான் என்று நினைத்தேன். இதோ. ஓ, நன்றி. காத்திருங்கள், அங்கே ஒரு பயங்கரமான பேய் வேடி இருக்கிறது. எங்களுக்கு தெரியும். என்ன? ஆவிகள் எதிர்பார்க்காத விதமாக எளிமையானவை. அவைகள் எதையோ பிடிவாதமாக பற்றிக் கொண்டிருப்பதால் கடந்து போவதில்லை. சில சமயங்களில் நீங்கள் அவைகளுக்கு செவிசாய்ப்பதன் மூலம் உதவ முடியும். எனக்கு மிகவும் பொறாமையாக இருக்கிறது. நான் உன் பேய்களை பார்க்க முடிந்தால் என் மாஸ்டரை மீண்டும் பார்க்க முடியும். நீங்கள் செய்ய முடிந்தால். காத்திருங்கள், அது வைடு வெற்றியடையாது. என் அவர்கள் எதிரிகள் எல்லாம் போய்விட்டதால் மாஸ்டர் போயிருக்க வேண்டும். நான் அதை பற்றி சிந்தித்ததில்லை.
எனது அவன் அம்பு எய்ததும் அதை வெறும் கையால் நடுவானில் பிடித்தானா? ஆமாம், அவர்கள் ஹாங் குடும்ப மாளிகைக்குள் இருக்கும் கொள்ளைப் பொருளுக்காக வந்தார்கள் என்று நான் நினைத்தேன். அதனால் அவர்களின் நோக்கமாகக் கொண்டு அம்பு எய்தேன். ஆனால் ஓஹோ, அப்படிப்பட்ட ஒரு கோசுவுக்கு நள்ளிரவில் மாளிகையை பார்வையிட தைரியம் வந்ததா? ஒருவேளை இந்த முறை அவ்வளவு தைரியமான திருடன் மீண்டும் மாளிகையை தாக்கும் எங்கள் திட்டம் கிட்டத்தட்ட நிறைவேறப் போகிறது. அப்படிப்பட்ட ஒரு கயவன் நம்மை முந்திச் செல்வதை என்னால் சும்மா பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. மாளிகைக்குப் போகிறோம். உங்கள் ஆயுதங்களை எடுங்கள் ஆட்களே. என்னது? அது மலைப்பறவையின் சத்தம் போல் இருந்ததில்லையா? சரி, அந்த பறவைகள் கத்தும் சத்தம் கேட்கிறதே.
எப்படியோ முன்பு வந்த அந்த கயவனைக் குறித்து, எவ்வளவு சக்தி வாய்ந்த தற்காப்பு கலை வீரராக இருந்தாலும் ஹாம் குடும்ப மாளிகையின் பேய்க்கு அவன் ஈடாக மாட்டான். அதை நாங்கள் கடினமான முறையில் கற்றுக்கொண்டோம். அவன் விரைவில் தானாகவே டயப்பர் அணியப் போகும்போது அவனைக் கொல்ல மாளிகை வரை செல்ல ஏன் மெனக்கெட வேண்டும்? நானும் அதையேதான் நினைத்தேன். நானும். உண்மையாகவா? ஆமாம், நாங்கள் எங்கள் திட்டங்களை தொடர்ந்து வளர்த்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் உட்காருங்கள் முதலாளி. நான் முதலில் என் டயபரை மாற்றிக்கொள்கிறேன். ஓ, அதையேதான் நானும் செய்யப் போனேன். நாம் எல்லோரும் நமது டயப்பர்களை தாற்றிக்கொள்ளலாம். ஏய், யாராவது போய் டயப்பர்கள் காய்ந்திருந்தால் கொண்டு வாருங்கள். இதோ நாம். ஹாங் குடும்ப மாளிகை. தீய ஆவியோ இல்லையோ, அவன் யாரையும் காயப்படுத்தாத வரை நாம் இப்போதைக்கு நன்றாக இருப்போம். ஆனால் அவன் ஏற்கனவே கொன்றிருந்தால் நாம் ஆபத்தில் இருக்கிறோம். பேசிட்டு இருக்கும்போது டொம்மன்னு ஒரு கட்டம் வந்து விழும் மேலிருந்து. அவன் இப்போது என்னை கொல்ல முயலவில்லையா? காலப்போக்கில் பழிவாங்கும் ஆவிகள் மேலும் மேலும் கொடூரமானவையாக மாறும். காத்திரையரன். இன்னும் மேலிருந்து கூரைகள்லாம் விழும். அதுலேருந்து குரங்கு வித்த காமிச்சிட்டு தப்பிச்சிருவான். ஆகவே நான் அவனை நேரில் பார்த்தால், எரின், எரின், நீ எங்கே இருக்கிறாய்? ஹேய் சாங் எரின், எங்கே போனாய்? ஓ கடவுளே அப்படின்னு சொல்லும்போது மேல இருந்து கூரைகள்லாம் தாறுமாறா உடைஞ்சு கீழே விழுகிறது. அதுல இருந்து தப்பிச்சுட்டு கூரையின் உடைந்த பகத்தின் உயரத்துல உட்கார்ந்து கூர்ந்து கவனிப்பான். இது நகைச்சுவை அல்ல, இல்லையா? பின்னாடி இருந்து உஸ்ஸுன்னு காத்து வேகமா வரும். சூறாவளி மாதிரி அப்படியே காத்து பீச்சுக்கிட்டு வரும். நான் கோபமடைய தொடங்கிவிட்டேன். ஆகவே அதே நேரத்தில் இந்த எரின் பொண்ணு ஒரு நிலத்திலிருந்து மேலே எழும்பி வந்துரும். கூடவே ஒரு புதையல் பட்டி மாதிரி எதையோ தூக்கிட்டு வந்துரும் ஒரு வழியா. இது நான் அந்த வழியில் சமாளித்தால் மட்டும் போதுமா? ஆம், நான் அதை நிச்சயமாக செய்வேன். நான் வாக்குறுதி அளிக்கிறேன். இந்த எரினை சுத்தி கரகர மரமர சிஷ்ஷுன்னு சவுண்டு நிறைய வந்துகிட்டே இருக்கும். அந்த பொண்ணு திரும்பி பார்க்கும்போது மேலிருந்து கூரைகளெல்லாம் கீழே விழப்போது. சூறாவளி மாதிரி காத்திலிருந்து நம்ம ஹீரோ உடச்சிக்கிட்டு வெளியே வருவான். கண்டுபிடித்து விட்டேன். நீ இங்கே இருக்கிறாயா? என்னது என்னது? ஏ, இப்போது அங்கு யாராவது இருந்தார்களா? ஆம், அது பிரபு ஹாங்கின் ஆவி. ஆனால் அவன் இப்போது போய்விட்டான். அவன் இனிமேல் இங்கு ஒருபோதும் தோன்ற மாட்டான். அது ஒரு பேயா? ஓ, அப்படியானால் ஒரு சாதாரண மனிதனும் பேய்களை பார்க்க முடியுமா? சரி, சாதாரணமானவரோ இல்லையோ, அவன் ஒரு சக்தி வாய்ந்த ஆவியாக இருந்ததால் உன்னால் அவனை பார்க்க முடிந்திருக்கலாம். மேலும் இன்றிரவு இன் சக்தி அதிகமாக இருந்தது. ஓ, அவன் நீ பயங்கரமானவள் என்று சொன்னான். ஏன்? எனக்கு எப்படி தெரியும்? அவன் அப்படி சொன்னான், அவ்வளவுதான். அப்படியா? மூடு பணி எல்லாம் நீங்கிவிட்டது. ஓ, இப்போது எனக்கு தெரியும் ஏன் அவன் நீ பயங்கரமானவள் என்று சொன்னான். நான் அவற்றின் மீது தற்செயலாக தட்டிய போது கட்டிடங்களெல்லாம் சிதைந்து கிடந்தது. நான் பொய் சொல்லவில்லை.
பழிவாங்கும் ஆவிகள் மக்களை துன்புறுத்தும்னு கேள்விப்பட்டேன். உங்களுக்கு பயமில்லையா? எல்லா பழிவாங்கும் ஆவிகளும் தீங்கு விளைவிப்பதில்லை. பெரும்பாலான கதைகள் மனிதர்களாலேயே உருவாக்கப்பட்டவை. சில சமயங்களில் யாரையோ பயமுறுத்த செய்த சாதாரண விஷமத்தனமான காரியங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு பெரிதாக்கப்பட்டன.
சாதாரண விஷமத்தனம், சரிதான். அது மட்டுமல்ல, என் அம்மா எப்போதும் என்னுடன் இருக்கிறார். அதனால் மிகவும் சக்தி வாய்ந்த தீய ஆவிகளாலும் எனக்கு தீங்கு செய்ய முடியாது. அம்மா யாரு? மேலாளரா? இல்லை இல்லை, அவர்தான் என்னை வளர்த்தவர். நான் என் பிறப்பு அம்மாவை பற்றி பேசுகிறேன். அவர் ஒரு நம்ப முடியாத புகழ்பெற்ற சீர் என்று எனக்கு சொல்லப்பட்டது. நான் மிகச் சிறிய வயதிலிருந்தே அவர் என்னுடன் இருக்கிறார். உண்மையில் அவர் ஒரு அம்மாவை விட ஒரு பாதுகாவலர் ஆவி போல உணர்கிறார். எரின் பற்றிய ரகசியம். அம்மா உன்னை பத்தி சொன்னது அவங்க பிறப்பு அம்மா இல்லையா? சரி. யா, சொன்னாங்க. ஆனா நீங்க முட்டாளாக இல்லாவிட்டால் இப்போதே யூகித்திருக்க வேண்டும். எரின் எது சொந்த மகள் இல்லை என்று. அவள் உங்கள் பேருத்தி இல்லையா? உங்கள் முகத்தை பார்த்தாலே என்னால் சொல்ல முடியும். உண்மை என்னவென்றால், எங்கள் வயது வித்தியாசத்தை பொருட்படுத்தாமல் எங்களில் இருவரும் சகோதரிகள். பெண்களாக இந்த கடுமையான உலகில் தனியாக வாழ பயந்தோம். அதனால் நாங்கள் குழுக்கள் போட்டு தாய் மற்றும் மகளாக வேடமிட்டோம். மற்றும் அக்கா ஏரின் மகளின் பங்கை எடுத்தார். நீங்க இளையவரா? அது எனக்கு புரியாத அளவிற்கு மிகவும் பயங்கரமான கதை. நீங்கள் இருவரும் சகோதரிகள் இல்லை என்று எனக்கு மிகவும் நிம்மதியாக இருக்கிறது. அதை கேட்டதும் நான் சாப்பிட பிடிக்கவில்லை. பல நாட்களுக்கு கெட்ட கனவுகள் கண்டேன். நீண்ட நேரம் நிற்காதீர்கள். சரி, எவ்வளவு நேரம் இங்கே நிற்கப் போகிறீர்கள்? இன்னும் தாமதமானால் அம்மா எழுந்துவதற்கு முன்னால் உங்களுக்கு சில கொழுக்கட்டைகள் வேக வைப்பது கடினமாகிவிடும் தெரியுமா? ஆ, அதை செய்ய முடியாது. மர்ம பெட்டி. ஆனால் இது என்னவாக இருக்கும்? உள்ளே புதையல் இருக்கும் என்று நினைக்கிறீர்களா? யாருக்கு தெரியும்? அது ஒரு இறந்த கைவினைஞனால் செய்யப்பட்டது மற்றும் சாவி தொலைந்து விட்டதால் அதை மீண்டும் ஒருபோதும் திறக்க முடியாது என்று அவர் சொன்னார். அப்படியானால் சாவி இருந்தால் அதை திறக்கலாம் இல்லையா? சரி, அது பெரிய விஷயமில்லை என்று நினைக்கிறேன். யாரும் அறியாமல் அதை ஹாங் குடும்ப மாளிகையிலிருந்து வெகு தூரம் கொண்டு போகும்படி என்னிடம் கேட்டார். அதை யாராலும் அடைய முடியாத இடத்தில் மூடி வைப்பது நல்லது. ஆனால் அது தொலைந்து வேறு ஒருவரிடம் கிடைத்தாலும் பரவாயில்லை. அது எங்கிருந்து வந்தது என்று யாருக்கும் தெரியாவிட்டால். ஓ, அருமையான விஷயங்கள். பண்ணை கொட்டாகை சாவி சரியாக பொருந்தியது. பண்ணை கொட்டாகை கதவுக்கு வெறும் தாழ்பாழுதானே இருக்கும். ஓ, அதில் புதையல் இல்லை, ஆனால் புத்தகங்கள். இவைதான் அந்த வாடிக்கையாளர்கள் முன்னதர் குறிப்பிட்ட தற்காப்பு கலை நூல்களா? மர்ம புத்தகங்கள். நான் பாத்திரங்களை கழுவப் போகிறேன். ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றாக பயிற்சி செய்யும் ஒரு தற்காப்பு கலை இல்லையா? இந்த தற்காப்பு கலைக்கு உடைகள் தேவையில்லையா? நீங்கள் சாப்பிட்டு முடித்துவிட்டால் தட்டுகளை எடுத்து வாருங்கள். கங்ரியாங். ஹேய்!
ஹ ஹ. எரின், அங்கே என்ன செய்கிறாய்? அந்த முகத்தை நிறுத்து. அந்த புத்தகங்களை எடுத்துக்கொண்டு என்னுடன் வா இப்போதே. நான் அவற்றை தொடக்கூட விரும்பவில்லை. புத்தகங்களா? ஆ, இவையா? ஏன், நீங்களும் தற்காப்பு கலைகளை கற்க விரும்புகிறீர்களா? என்ன தற்காப்பு கலைகள்? அவைகள் வெறும் வசந்த கால படங்களரா முட்டாளே. வசந்த கால படங்கள்னா என்ன? தெரியாது. என்னை கேட்டாதே, உனக்கு விளக்க நான் விரும்பவில்லை. அது ஒரு கத்தி கலையா அல்லது வேறு எதைனுமா? இதில் எந்த வாழ்நுட்பங்களையும் நான் கவனிக்கவில்லை. அதிக காலை வேலைகள். இந்த நேரத்தில் அவர்கள் படுக்கைக்கு செல்லாமல் இன்னும் என்ன செய்கிறார்கள்? மூடுவதற்கு முன் இவ்வளவு வேலைகள் இருந்ததா? ஐயோ, எப்படியோ இன்று காலையில் நான் என்ன சாப்பிட்டேன்? நாள் முழுவதும் வயிற்று வலி ஏற்பட்டது. இந்த புத்தகம் என்ன?
இப்போது நான் யோசித்தால் அது ஒரு உண்மையான அவமானம். என்ன? அவர் ஒரு காலத்தில் ஒரு தெய்வீக முனிவர் என்று அழைக்கப்பட்டார். ஆனால் ஒரு சிறிய தவறு அவரை ஒரு பழிவாங்கும் ஆவியாக மாற்றி அவர் அக்கறைக்கு செல்ல முடியாமல் தடுத்தது. தவறா? நிச்சயமாக அது ஒரு தவறு. அவரது நற்பெயரை பற்றி யோசித்து பாருங்கள். அவர் அந்த புத்தகங்கள் அவற்றின் ஆபாசமான உள்ளடக்கங்களைப் பற்றி அறியாமல் வாங்கினார். மேலும் ஒரு சிறிய பார்வைக்குப் பிறகு வேறு யாரும் அவற்றுடன் அவரை கண்டுபிடிப்பதற்கு முன் அவற்றை விரைவாக பூட்டினார் என்பது வெளிப்படையானது. நான் சந்தேகிக்கிறேன். புத்தகங்கள் பல முறை பயன்படுத்தப்பட்டதால் ஒவ்வொரு பக்கமும் மென்மையாகவும் தேய்ந்தும் இருந்தது. மேலும் அங்குமிங்கும் சில கரைகளும் இருந்தன. இன்னும் ஒரு வார்த்தை பேசினால் நான் உன்னை கொன்று விடுவேன். கடவுளை, ஆண்கள் அனைவரும் ஒரே மாதிரி. இறந்தாலும் வாழ்ந்தாலும், கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் எனக்கு எந்த பகானையும் இல்லை. மற்றும் எதிர்காலத்திலும். உங்கள் வாயை இன்னும் அகலமாக திறக்க முடியுமா? கிராமத்திற்கு பயணம் மற்றும் எதிர்காலம். நீங்கள் இன்று அதிகாலையில் கிராமத்திற்கு செல்கிறீர்களா பெரியாக்கா? சரியாக சொல். ஓஹோ, இன்று எனக்கு ஏதோ ஆச்சரியமான விஷயம் நடக்கப் போகிறது. என்ன? நான் ஒரு தீர்க்க தரிசன புத்தகத்தை எடுத்ததால் இப்படி சொல்கிறேன். அது ஒரு தீர்க்க தரிசன புத்தகம் போன்றது. மிகவும் விரிவான மற்றும் துல்லியமான விளக்கங்கள் மூலம் எதிர்காலத்தில் எனக்கு என்ன நடக்கும் என்பதை காட்டியது. என்ன? உன்னை போன்ற ஒரு முட்டாளுக்கு நான் என் மூச்சை வீணடிக்கிறேன். மறந்துவிடு, தொடர்ந்து துடைத்துக் கொண்டிரு.